போற்றி அனைவருக்கும் வணக்கம் நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடத்திற்கு சனி வக்ர பயிற்சி பழங்களை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம் அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க சனி வக்ரம் அப்படின்னா தன்னுடைய இயல்பு நிலையில் இருந்து மாறி நடக்கக்கூடியது சனி வக்ரம் அப்படின்னு எடுத்துக்கலாம் இதுல உங்க ஜாதகத்துல பாருங்க சனி அப்படின்னு போட்டு வி அல்லது வா அல்லது ஆர் அப்படின்னு இருந்ததுதான் இதெல்லாம் வக்ரம் அப்படிங்கறத நம்ம எடுத்துக்கலாம் பொதுவா சனி வக்ரமான ஜாதகர்கள் அப்படின்னு பாத்துட்டீங்கனாலே கடின உழைப்பாளி சிறந்த வேலையால் அடிமை மாடு மாதிரி வேலை செய்வாங்க அப்படிங்கறத நம்ம எடுத்துக்கலாம் அதுவும் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம மற்றவர்களுக்காக உழைத்து கொடுக்கக்கூடியவர் அப்படிங்கறத நாம எடுத்துக்கலாம் ஒரு முதலாளி சனி வக்ரமானவனை கூட வச்சுக்கிட்டாங்கன்னா மிகப்பெரிய வளர்ச்சி அந்த சனி வக்ரமானவர்களுக்கு உண்டு ஆனா என்னதான் வந்து இவங்க உழைத்து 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 கொட்டினாலும் கூட எந்த ஒரு பெயரும் எந்த ஒரு புகழும் இவங்களுக்கு கிடைக்காது இவங்கதான் வந்து செஞ்சாங்க இவங்கனாலதான் அப்படின்னு யாருமே சொல்ல மாட்டாங்க ஒரு வேலையால வேலையால மட்டுமாதான் வச்சுக்குவாங்களே தவிர மற்றபடி ஒரு புகழுக்காகவோ ஒரு பேச்சுக்கும் கூட இவர் நாள் இது நடந்தது அப்படிங்கிறத கண்டிப்பாக சொல்வதற்குண்டான வாய்ப்பை இந்த சனி வக்ரமான ஜாதகர்கள் பெறவே முடியாது அப்படிங்கிறத முற்றிலும் உண்மையான விஷயம் அப்ப எங்களுக்கு உண்டானது எப்ப கிடைக்கும் அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா வருஷ வருஷம் சனி வக்ரம் ஆவார் அப்போ வருஷ வருஷம் ஆகும்போது ஒரு கட்டத்துக்காக மாறலாம் பலன்கள் அதே போல என்ன நட்சத்திரத்துல இருக்கிறார் அப்படிங்கிறதுக்காக பலன்கள் மாறலாம் ஆனாலும் இந்த வருடம் மூணு முதல் ஐந்து மாதம் வரை சனி வக்ரம் ஆவார் இந்த வக்ரம் ஆகக்கூடிய இந்த காலகட்டங்களே உங்களுக்கு யோகமான காலகட்டங்கள் மத்த மாதத்துல பாத்துட்டீங்கன்னா பெருசா முயற்சி செய்வது கை கூடி வராது பெரிய எஃபர்ட் போட்டு செஞ்சாலும் அத ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்காது தொழில பெரிய லாபங்கள் இருக்காது வேலையே செஞ்சாலும் ஒரு அலைச்சல் திரிச்சல் பயணங்கள் பயம் எல்லாத்தையும் கொடுத்துட்டாலும் கூட இந்த ஐந்து மாதம் அதாவது மூணுல இருந்து ஒரு ஐந்து மாதம் வக்ரம் ஆகுறாரு பாருங்க இந்த சனி அப்ப மட்டும்தான் நீங்க செய்யக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு பெயர் புகழை கொடுக்கும் உங்களுக்கு நீங்க என்ன வேலை செஞ்சீங்களோ அந்த வேலைக்கு உண்டான ஒரு மரியாதை அந்த வேலைக்கு உண்டான உழைப்புக்கு உண்டான ஒரு பணங்காசு பாக்குறது ஒரு செல்வத்தை கொடுக்கறது நீங்க என்ன தொழிலில் இருந்தீங்கனாலும் கூட உங்களுக்கு சனி வக்ரமாக இருந்தால் இந்த ஐந்து மாத காலங்கள் வரைக்கும் தான் உங்களுக்கு இந்த வருடத்திற்குண்டான எல்லா சேவிங்ஸும் இந்த சனி வக்ரமாக இருக்கக்கூடிய காலகட்டங்களை கொடுத்துட்டு போயிடுவார் ஒருவேளை உங்க ஜாதகத்துல சனி வக்ரமாக இல்லை அப்படின்னா ஏன்னா சனி வந்து தொழில்காரகன் ஆயுள்காரகன் அதே போல பாத்தீங்கன்னா சனி இல்லாம ஒருத்தருக்கு தொழில் கிடையவே கிடையாது ஒரு ஜாதத்துல சனி நல்லா இருந்தா மட்டும்தான் அவனால வேலை முடியும் தொழில் நல்லா இருக்கும் ரெகுலரான ஒரு வேலை இருக்கும் அப்படி உங்க ஜாதத்துல சனி வக்ரமாக இல்லைன்னா வருடம் முழுவதும் உங்களுக்கு வேலை இருக்கும் அப்போ வருடம் முழுவதும் உங்களுக்கு பெயர் புகழ் இருக்கும் ஆனா சனி வக்கிரமாக இருக்கக்கூடிய காலகட்டங்கள்ல மட்டும் உங்களுடைய முயற்சிகள் கொஞ்சம் தடைபட்டு போகும் பெரிய எதிர்பார்ப்புகள் இருக்காது பெரிய எதிர்பார்த்தீங்கன்னா லாபங்கள் கிடைக்காதுன்னு இருக்குது சனி வக்கிரமாக இருந்தால் இந்த காலகட்டங்களை பயன்படுத்திக் கொள்ளுங்கள் அப்படிங்கறத நம்ம எடுத்துக்கலாம் இப்போ ஒவ்வொரு ராசிக்கு முன்னான சனி பயிற்சி அதாவது சனி வக்ர பயிற்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஒவ்வொரு ராசிக்கும் எந்த மாதிரி பலன்களை கொடுக்கும் அப்படிங்கறத நம்ம முழுமையாக பார்க்கலாம் இப்ப நாம கடக ராசிக்குன்னான சனி பகவானுடைய வக்ர பயிற்சி பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கறத பாக்கலாம் உங்க ஜாதகத்தை சனி வக்ரமா இருக்குதான்னு பாருங்க முதல் சனி வக்ரமாக இருக்கக்கூடியவர்களுக்கு பலனும் அடுத்தது சனி வக்ரம் இல்லாமல் இருக்கக்கூடியவர்களுக்கு இப்போ சனி வக்ரமாக உங்க ஜாதகத்தில் இருந்தால் அப்படின்னு பாத்துட்டா சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு ஏழு மற்றும் எட்டாம் அதிபதியாகி ஒன்பதாம் வீட்டுல இருந்து வக்ரகதி அடைகிறார் அப்போ உங்க ஜாதத்துல சனி வக்ரமாக இருந்தால் ஏழுக்குடையோர் ஒன்பதாம் வீட்டுக்கு செல்லும் பொழுது திருமண வாய்ப்புகள் நீங்க எதிர்பார்த்தபடி உண்டான வாய்ப்புகள் மனைவியினுடைய சொத்து அல்லது கணவருடைய சொத்துக்கள் கை வந்து சேர்றது அல்லது கணவர் மனைவியுடைய பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறது அல்லது அவங்களுடைய சொத்துக்களுக்கு ஏதாவது ஒரு பேச்சுவார்த்தை நடத்தலாம் அப்படின்னா தாராளமாக இந்த மாதம் நடத்தும் பொழுது இந்த சனி வக்ர காலகட்டங்கள் நடத்தும் பொழுது அது உங்களுக்கு சாதகமாக வரும் அப்போ அவரே எட்டாம் அதிபதியாகி உங்களுக்கு ஒன்பதாம் வீட்டுல இருக்கும் பொழுது ஆயுள் கண்டங்கள் விலகுவது மருத்துவ செலவுகள் குறைவது உங்களுடைய தந்தைக்கும் உங்களுக்கும் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் விலகுவது அதே போல தந்தைக்கு ஏதாவது ஒரு மருத்துவ செலவுகள் செய்து நல்ல பெயர் வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு பூர்வீக சொத்துக்கள் கைவந்து அமைப்பு அப்பா மூலமாக உதவிகள் கிடைப்பது உயர் கல்வி படிப்பதற்கு உண்டான வாய்ப்புகள் தடையாக இருந்துட்டால் அந்த தடையெல்லாம் உடைச்சு அதெல்லாம் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதே போல ஒன்பதாம் இடங்கிறது நல்ல குருமார்கள் சொல்லுவோம் அப்போ நல்ல குரு அமைஞ்சு வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதே போல அப்ப ஒன்பதாம் இடம் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா ஒரு ஸ்தானமாக இருக்கிறதுனால கொஞ்சம் உங்களுடைய போக்குவரத்துகள் அதே போல பாத்தீங்கன்னா கோவில் தீர்த்த யாத்திரைகள் எல்லாம் கொஞ்சம் கவனமாக சென்று வர வேண்டும் அப்படிங்கிறதையும் இந்த பதிவு இந்த பதிவுல நான் உங்களுக்கு சொல்லிக்கிறேன் பொதுவா ஆஹ் கடகராசியை பொறுத்த வரைக்கும் பாத்துக்கிட்டீங்கன்னா முழுக்க முழுக்க சனி வக்ரமாக இருந்தாலும் சனி வக்ரம் இல்லாம இருந்தாலும் என்ன பலன் அப்படிங்கிற நம்ம தனிப்பட்ட முறையில கொடுத்திருக்கிறோம் அதே போல உங்க ஜாதகத்துல சனி இருக்காருன்னு பாத்துக்கோங்க தசாவுத்தி ரீதியாக அதையும் கொஞ்சம் அவர் நகர்த்துவார் அப்படிங்கறத முற்றிலும் உண்மை நன்றி மீண்டும் ஒரு நல்ல பதிவுகளை சந்திக்கலாம் திரு சித்திரம்பலம் ஸ்ரீ நரசிம்மர் திருவிதை சரணம்